அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் பௌர்ணமி, வைகாசி மாதத்தினுடைய பௌர்ணமி, வெற்றிலை வெள்ளிக்காயன் பரிகாரம். இந்த பரிகாரத்தை இன்றைய தினமும் செய்யலாம், முடியாதவர்கள் நாளைய தினமும் செய்யலாம். ஏன்னா இன்றைய தினம் மாலை நேரத்தில் பௌர்ணமி இருக்குது, நாளைய தினமும் செய்யலாம். எந்த விதமான தவறும் ஒரே ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. இன்று அல்லது நாளை இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மாதா மாதம் பௌர்ணமி என்று நாம் இந்த பரிகாரத்தை ரொம்பவே வெற்றிகரமாக எல்லாரும் செய்துட்டு வரோம். இதனால் நிறைய பலன்களும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் தங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பூஜைகளை செய்துட்டு பலனை அனுபவிச்சுட்டு அவங்க மட்டும் இல்லாமல் ஃபீட்பேக்கை கொடுக்குறாங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, பார்க்கின்றவர்களுக்கு வந்து நான் சொல்வதை விட நீங்கள் சொல்லும்போது தான், நான் எல்லா பூஜைகளையும் நிறைய காலங்களாக செய்துட்டு வரேன், அதனால் வருகின்ற பலன்களையும் வந்து நான் அனுபவிக்கிறேன். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காகவே இந்த சேனலை ஆரம்பித்து சொல்லிட்டு வரேன். இருந்த போதிலும் நீங்கள் சொல்லும்போது தான், அதாவது பார்க்கின்றவர்கள் சொல்லும்போது தான் அது வந்து மற்றவர்களுக்கு வந்து அது சரி அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன் அப்படின்னு சொன்னால், நான் சொல்லுவதும் சரி என்று அவர்களுக்கு தோன்றினாலும் இன்னும் சிலர் சொல்லும்போது அதிகப்படியாக அவர்களுடைய ஆழ் மனதில் வந்து அது ஊன்றி விடுகின்றது. அதனால் எல்லாருமே ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்படி ஃபீட்பேக்ஸை வந்து நான் கம்யூனிட்டியில் போடுறேன். போடும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னென்ன பூஜைகள் செய்தீங்க எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ஒரு பூஜைகள் செய்தால் மட்டும்தான் நாம் வந்து நிறைய கோடி கோடியாக பணம் வருமா அப்படின்னு கேட்டால், செய்ய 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 தான் நம்முடைய கர்ம வினை வந்து குறையும், குறைந்து நமக்கு நல்ல பலன் வரும். அதனால் நம்முடைய சேனலில் வருகின்ற பூஜைகள் ரொம்ப எளிமையானது. காசு கூட உங்களுக்கு நிறைய செலவாகாது. மிஞ்சி போனால் நம்முடைய சமையல் அறையில் இருக்கின்ற பொருட்கள், பூஜை அறையில் இருக்கின்ற பொருட்கள், இதை வைத்து தான் நம்முடைய பூஜைகள் சொல்லப்படுகின்றது. நீங்கள் தொடர்ந்து முடியுதோ முடியலையோ, உங்களுடைய மனசு நம்புதோ நம்பலையோ, நான் சொல்லுவேன் நம்பிக்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முதல் கட்டத்தில் நம்முடைய மனசு நம்பினாலும் நம்பலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த பூஜைகளை செய்து கொண்டே வாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா, பூஜைகள் செய்ய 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 நம்மை அறியாமலேயே நம்முடைய மனம் வந்து அந்த பூஜை மேலே லகித்து இருக்கும். சிலர் வந்து சொல்கிறாங்க, என்னால் பூஜைகளை செய்ய முடியலமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. பூஜையே செய்ய முடியலன்னு உங்கள் மனசு நினைக்குது இல்லையா, அப்போ நம்ம செய்தால் என்ன அப்படின்னு நீங்கள் நினச்சி பக்தி இல்லைன்னாலும் ஸ்ரத்தை இல்லைன்னாலும் நம்பிக்கை இல்லைன்னாலும் நீங்கள் வந்து ஏதோ ஒன்று அந்த பூஜையில் சொல்லப்பட்டதை வந்து செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கே பக்தி என்பது ஏற்பட்டு எல்லா பூஜைகளையும் உங்களால் செய்ய முடியும்.
இப்போ வந்து நாம் இந்த பௌர்ணமி பரிகாரத்தை பார்க்கலாம். புதுசாக நிறைய பேர் சேர்ந்திருப்பதினால அவர்களுக்காக நான் வந்து சின்னதாக எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு வெற்றிலையை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதில் வந்து சொஸ்திக்கை போடணும். இந்த சொஸ்திக் அப்படின்றது மாதா மாதம் சில பொருட்கள் வந்து நாம் சொல்கிறோம். அந்த பொருளை வச்சு போடும்போது தான் அதீத பலன்கள் என்பது கிடைக்கும். நாளைய தினம் வந்து குருவார பௌர்ணமி, குபேர பௌர்ணமி. வியாழக்கிழமை வரும்போது இதை குருவார பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமி பொதுவாக வியாழக்கிழமையில் வருவது ரொம்ப சிறந்தது. அதாவது மகா பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். வைசாக பௌர்ணமி, விசாக பௌர்ணமி, மகா பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான நாள் நாளைய தினம். அதனால் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. தனியாக ஒரு தட்டு எடுத்து மஞ்சள் கொஞ்சம் போடுங்க. இந்த மஞ்சள் எப்பேற்பட்டது அப்படின்னா, வீட்டிலையே நாமளே தயார் பண்ண மஞ்சளாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. அதனால் அந்த மாதிரி வந்து நீங்கள் மஞ்சள் வந்து எடுத்துக்கோங்க. கொம்பு மஞ்சள் இருக்குது இல்லையா, அதை வந்து நல்லா கல்லில் போட்டு இடிச்சிட்டு மிக்சியில் போட்டிங்கன்னா பொடியாக வரும். ஏன்னா கடையில் விற்கக்கூடிய மஞ்சளில் வந்து சில கெமிக்கல்ஸ் வந்து கலக்கிறாங்க, அதனுடைய நிறம் வந்து அதிகப்படியாக தெரியணும் அப்படின்னு. ஆனால் சொச்சமான மஞ்சளை பயன்படுத்தினா தான் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் மஞ்சள் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணீர் அல்லது பன்னீர் அல்லது கங்காஜலம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரத்தை நல்லா பொடி செய்து அதில் போடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இதில் எல்லா பொருளும் வந்து நல்லா அதில் வந்து டைலூட் ஆகும். ஆன பிறகு அதை எடுத்து நீங்கள் வெற்றிலையில் சொஸ்திக்கை வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு குறிப்பு, சொஸ்திக் அப்படின்னா வீடியோவில் சொஸ்திக் வருது பாருங்கள், அந்த மாதிரியான சொஸ்திக்கைத்தான் நீங்கள் போடணும். இதற்கு நேர்மறையான சொஸ்திக்கை போடக்கூடாது. அதனால் அதில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே விட்டுடுங்க, காயட்டும். அதற்கு பிறகு அதில் ஒரு வெள்ளிக்காயன், மாதா மாதம் நீங்கள் பயன்படுத்துவீங்க இல்லையா, அந்த வெள்ளிக்காயனை அதற்கு மத்தியில் வச்சுடுங்க. உங்ககிட்ட வெள்ளிக்காயன் இல்லை அப்படின்னா 1 ரூபாய் ரொம்ப சிறந்தது, அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சுடுங்க. மாலை நேரத்தில் லக்ஷ்மி பூஜை செய்யும்போது, பொதுவாக பௌர்ணமி மாலை நேரங்களில் லக்ஷ்மி பூஜை எல்லாருமே செய்வீங்க. நம்முடைய சேனலில் வந்து நாம் சொல்லியிருக்கிறோம். அங்கே வச்சுடுங்க. வச்சுட்டு தூப தீப ஹாரதி, கொஞ்சம் பால் நைவேத்தியம் வைத்த பிறகு ஒரு தீபத்தை ஏற்றிக்கோங்க. ஒரு தட்டில் பால் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த வெற்றிலை, அந்த வெள்ளிக்காயன் இதையும் ஒரு தட்டில் வச்சு மேலே கொண்டு போங்க. ஒரு 8 மணிக்கு மேலே பௌர்ணமி வந்த பிறகு சந்திர பகவானுக்கு ஹாரத்தி கொடுத்துடுங்க. அந்த எரிகின்ற விளக்கு வச்சு கற்பூரத்தை ஏற்றி ஆரத்தி கொடுத்துட்டு விளக்கையும் காண்பிச்சுட்டு நீங்கள் கொண்டு போன பாலையும் நைவேத்தியமாக வச்சுட்டு இந்த வெற்றிலை சொஸ்திக் வெள்ளிக்காயனை வந்து அங்கே வந்து துளசி செடி இருந்ததுன்னா அங்கே வச்சுட்டு வந்துடுங்க. துளசி செடி இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு செடியில் நீங்கள் அதை பத்திரமா வச்சுடுங்க. ஏன் செடியில் வைக்கணும் அப்படின்னா காற்று கீத்து ரொம்ப பலமாக அடிச்சுது அப்படின்னா அது வந்து பறந்து போகாது அப்படின்றதுக்காக வச்சுட்டு வந்துடுங்க. தட்டோடு வச்சுடுங்க, பரவாயில்ல. மறுநாள் காலையில் குளித்து முடித்து எழுந்து போயிட்டு அதை கொண்டு வந்து அப்படியே மடித்து பீரோவில் வச்சுடுங்க. இந்த வெள்ளிக்கிழமையில் வெற்றிலையில் 5 ரூபாய் மடித்து வச்சுட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாற்ற சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி பரிகாரம் தான் அது. வெறும் வெற்றிலையில் காசு வச்சு வார வாரம் மாற்றுறோம், இதன் மூலமாக பணம் வரும். அதே மாதிரி இது மாதம் மாதம் நம்ம வச்சு வந்து மாற்றுறோம். வெள்ளியில் அதிகப்படியான சக்தி வந்து இருக்கும். பௌர்ணமி நிலவுலேருந்து வருகின்ற சக்தியை வந்து இது பெற்றுக்கொள்ளும். எப்படி காப்பருக்கு அதிகப்படியான சக்திகள் இருக்கோ அதே மாதிரி வெள்ளிக்கும் அதற்கு உண்டான தன்மை உண்டு. பௌர்ணமி அப்படின்னா அது பார்த்திங்கன்னா சந்திர பகவான் அவர், இந்த வெள்ளியும் அவருடைய ஆதிக்கம் தான். அதனால் நம்ம வெள்ளியை வைக்க சொல்கிறோம். வெள்ளி இல்லை அப்படின்னா 1 ரூபாய் அந்த மாதிரி வச்சுக்கோங்க, பீரோவில் வச்சுடுங்க. இதன் மூலமாக மாதம் முழுவதும் உங்களுக்கு எந்த விதமான பண கஷ்டம் தடைகள் இல்லாமல் ஏதோ ஒரு விதத்தில் தர்மபத்தமான விதத்தில் பணம் என்பது வரும். உங்களுடைய சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகலாம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கொடுத்த வரலாம். நீங்கள் கொடுத்த பணம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இத்தனை நாள் திரும்ப வராமல் இருந்திருக்கும். இந்த பூஜை செய்வதின் மூலமாக அது திரும்ப வரும். இப்படியாக பல நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதை நீங்களே தத்ரூபமாக பார்ப்பீங்க. அந்த மாதிரி எத்தனை பேருக்கு மாற்றம் நடந்திருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் தொடர்ந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.